நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ரேஷன் அட்டையை நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதிலும் குறிப்பாக நீங்கள் எந்த வகையான ரேஷன் அட்டை வைத்திருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்குமே ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பை நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் அமைச்சர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் மூலமாக ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இலவசமாக அரிசியும், அதே போல மானிய விலையில பருப்பு, பாமாயில், சர்க்கரை, கோதுமை இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வழங்கிட்டு வராங்க. உண்மையிலே ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரேஷன் அட்டைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த இலவச அரிசி மற்றும் மானிய விலையிலான பொருட்கள் நம்பி நிறைய குடும்பங்கள் தமிழகத்தில் வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ அதே போல இந்த ரேஷன் அட்டையை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மொத்தம் ஐந்து வகையான அட்டைகள் பயன்பாட்டில் இருக்கிறது. ஸோ முதலாவது வந்துட்டு பிஹெச்ஹெச் சொல்லக்கூடிய ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்னு சொல்லுவாங்க. அவங்கள ரெண்டு கேட்டகரி இருக்குது. ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்லேயே வந்துட்டு ஏஏஒன்னு ஒரு கேட்டகரி இருப்பாங்க, அதாவது கூடுதல் அரிசி பெறக்கூடிய அந்தியோதய அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ இருப்பாங்க. அண்ட் மூன்றாவது வகை அட்டையை பொறுத்த வரைக்கும் என்பிஹெச்ஹெச் நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்னு சொல்லுவாங்க. அண்ட் நான்காவது என்பிஹெச்லேயே வந்துட்டு சுகர் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு என்பிஹெச்ஹெச் எஸ்ன்னு ஒரு கேட்டகரி இருக்கும். அண்ட் ஃபைனலாக என் என்பிஹெச்ஹெச் என்சின்னு ஒரு கேட்டகரி இருக்கும். அதாவது எந்த விதமான பொருட்களும் அவங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வெறுமனே முகவரி சான்றாக பயன்படுத்தக்கூடியவங்க. ஸோ இதில் கடைசி சொன்ன அந்த ஐந்தாவது கேட்டகரியை தவிர்த்து மற்ற நான்கு கேட்டகரியுமே ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த நான்கு கேட்டகரி அட்டை வைத்திருக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பை நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ பொதுவாகவே இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது நிறைய மாற்றங்களை, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய பணிகளை எளிமைப்படுத்தக்கூடிய விதமாக நிறைய மாற்றங்களை அரசாங்கம் தொடர்ந்து செஞ்சுட்டே வராங்க. இப்போ சமீபத்தில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதாவது அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த பொருட்களை நேரடியாக சென்று வாங்க இயலாத சூழல் இருக்கிறதுனால அவர்களை சார்ந்த ஒரு நபர், குடும்ப நபரோ அல்லது வேற யாரோ வந்துட்டு அவர்களுக்கு ஒரு கடிதம் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் அவர்கள் சார்பாக பெற்றுக்கொள்ளலாம் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பணிகளை விரைவாக முடிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட ஆன்லைன் மூலமாக இந்த வசதியை விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய மாற்றங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக தற்பொழுது அதாவது அனைத்து வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே வந்துட்டு வீடுகளுக்கே நேரடியாக சென்று இந்த ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யக்கூடிய திட்டமானது செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க போறதா உணவுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் நீங்கள் ரேஷன் கடையில் போய் தான் பொருட்களை வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு உரித்தான அல்லது உங்களுக்கு தேவையான பொருட்களை உங்களுடைய வீடுகளுக்கு நேரடியாக டெலிவரி செய்யக்கூடிய திட்டமானது தமிழக அரசால் நடைமுறைப்படுத்தப்பட இருக்குது. ஏற்கனவே இந்த திட்டம் வந்துட்டு ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா அந்த மாதிரி மாநிலங்களில் நேரடியாக வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யக்கூடிய நடைமுறை இருக்கிறதால அதில் எந்த மாதிரி இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க அப்படின்ற தொடர்பாக அந்த ப அந்தந்த மாநிலங்களுக்கு நேரடியாக அதிகாரிகளை அனுப்பி ஒரு ஆய்வு மேற்கொண்டு அதனை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலே வந்து முதல்ல சோதனை முறையில் அமல்படுத்துவாங்க. ஆனால் அதனை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் திட்டமானது விரிவுபடுத்தப்படும் அப்படின்ற மாதிரி நேற்றைய தினம் ஒரு சூப்பரான அறிவிப்பை சட்டப்பேரவையில் உணவுத்துறை அமைச்சர்கள் அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இது ஒரு சூப்பரான திட்டம் சொல்லலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த மாறி வரக்கூடிய அந்த ஒரு ஸ்பீடாக இருக்கக்கூடிய வேர்ல்டில் நிறைய மக்களால் வந்துட்டு அவங்க நேரடியாக போய் செல்லு, அதாவது எல்லாருமே வேலைகளுக்கு செல்றதுனால நேரடியாக கடைகளுக்கு போக இயலாத ஒரு சூழல் இருக்கிறதுனால அரசாங்கம் திட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா குறிப்பாக வயது முதிர்ந்தவர்களும் சரி அல்லது கடைகளுக்கு நேரடியாக செல்ல முடியாதவங்களுக்கும் ஒரு பலனளிக்கக்கூடிய திட்டமாக இருக்கும் அப்படின்ற எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.